வணக்கம். கும்பம் ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் ராசி பலன்கள். ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி அமர்ந்து உங்களுடைய 6ஆம் பாவாதிபதி சனியுடன் இணைந்ததுனால வேலை செய்யக்கூடிய இடங்களில் கடந்த வாரத்தில் தேவையில்லாத வார்த்தைகள், மனக்கசப்புகள்லாம் இருந்து இந்த வாரம் அப்படியே சந்திரன் 3, 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. 3ஆம் இடத்துல நட்பு நிலையிலும் 4ஆம் இடத்துல உச்ச அமைப்பும் பெறுவார். அதாவது வேலை அமைப்புகள்லாம் சாதகமாக அமையக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். பொதுவாக நிறைய கஷ்டங்களும் துன்பங்களிலும் இருந்து வெளியில் வந்த கும்பராசி நண்பர்கள் அனைவருக்குமே இந்த வாரம் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு கண்டிப்பாக அனைத்து விஷயங்களிலும் அமையும். குரு 5ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாரு. உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய ராகுவை பார்வை செய்கிறாரு. ஒரு ராசியில் ராகு அமர்வது ஒரு சரியில்லாத அமைப்பு தான். மனக்குழப்பங்கள், தேவையில்லாத மனக்கசப்புகள் இது எல்லாமே ஏற்படும். குருவின் பார்வை படுறதுனால ஒரு மலை போல அந்த ஒரு சிரமம் பனி போல விலகும் அப்படின்ற மாதிரி இந்த குருவின் பார்வைப்பட்டு அனைத்து கஷ்டங்களும் விலகும். உங்களுடைய 11ஆம் இடத்தை ஒரு 4 கிரகங்கள் அமருது. 3ஆம் அதிபதி, அதே போல் 4ஆம் அதிபதி, 4ஆம் அதிபதி சுக்கிரன், உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி சூரியன் மற்றும் 5ஆம் அதிபதி புதன் ஆகிய 4 கிரகங்களும் 11ஆம் இடத்துல அமர்ந்து குருவின் பார்வைப்படக்கூடிய ஒரு அமைப்பில் புதிய விஷயங்கள், சகோதர வகையில் நன்மைகள், அதே போல் ஏற்றம் தரக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் கண்டிப்பாக இப்போது ஏற்படும். ஒரு புதிய விஷயங்களை தொடங்குவதற்கும் நன்மையில் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் இப்போது ஒரு சாதகமான அமைப்பு கண்டிப்பாக ஏற்படும். சில சிரமங்கள், சில கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தெளிவான ஒரு அமைப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள்லாம் இனி வரும் காலங்களில் கும்பராசி நண்பர்கள் அனைவருக்குமே ஏற்படும். ஜாதகம் பார்க்க விரும்புங்க. என்னுடைய அலைபேசி வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வாழ்த்துக்கள்.